chennai பெருநகர மாநகராட்சிக்கான பட்ஜெட்ல பல அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. 2025-26 நிதியாண்டுக்கான பெருநகர சென்னை மாநகராட்சிக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச Mayor Priya பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. 5214 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இது தாக்கல் செய்யப்பட்டுச்சு. கடந்த ஆண்டை விட கூடுதலா 681 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட் அறிவிப்புகள்ல சில ஹைலைட்டான விஷயங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சென்னை மாநகராட்சியில் 2 இடங்கள்ல ஃபுட் கோர்ட் அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்கள்ல பொதுமக்களுக்கான அடிப்படை வசதிகளோட சுகாதாரமான சூழ்நிலை கொண்ட உணவு விற்பனை மண்டலங்கள் முதற்கட்டமா 2 இடங்கள்ல செயல்படுத்தப்பட இருக்கு. அடுத்ததா விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெறுவதற்கு ஏதுவா விளையாட்டு திடல்களை மேம்படுத்த போறாங்க. அதுக்காக மாநகராட்சிக்கு உட்பட்ட 150 விளையாட்டு திடல்கள்ல 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய விளையாட்டு உபகரணங்கள் அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான 171 விளையாட்டு திடல்கள்ல ஒப்பந்த அடிப்படையில தற்காலிக பாதுகாவலர்கள் பணியமர்த்த 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைஞ்சிருக்கிற பூங்காக்கள்ல அதிகமா பயன்படுத்தும் 70 பூங்காக்கள்ல பொதுமக்கள் பயன்பெறும் வகையில ஒரு பகுதியில கூரை அமைச்சு இருக்கை வசதியோட கூடிய புத்தக வாசிப்பு மண்டலங்கள் அமைக்கப்படும். அதுக்காக 2 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. வடசென்னை இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை மேம்படுத்த ஆண்டார்குப்பம் மற்றும் பர்மாநகர் ஆகிய 2 இடங்கள்ல பேட்மிண்டன் கோர்ட் அமைக்க 2.50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா மேம்பாலங்கள் மற்றும் ரயில்வே மேம்பாலங்களின் கீழ்ப்பகுதியை உகந்த முறையில அழகுபடுத்திட 42 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா வருது ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம். சென்னையில பார்க்கிங்கை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதனால பேருந்து வழித்தடங்கள், நடைபாதைகள் ஆகிய இடங்கள்ல பார்க்கிங்கா உபயோகப்படுத்தப்படுது. இதனால போக்குவரத்து நெரிசலும் பாதசாரிகளுக்கு நடந்து போறதுல சிரமம் இருக்கு. இதை தவிர்க்க சாலையோரங்கள்ல போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்படாம இருக்க ஸ்மார்ட் பார்க்கிங் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பை கொண்டு வர்றது அவசியமாகுது. இதை பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் முறையில செயல்படுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பார்க்கிங்கை தெரிஞ்சுக்கவும் முன்பதிவு செஞ்சு உபயோகப்படுத்தவும் முடியும். இதனால சென்னை பெருநகர் மாநகராட்சிக்கு வருவாயும் கிடைக்கும். ஸோ டிஜிட்டல் முறையில் ஸ்மார்ட் பார்க்கிங் வசதி பொது மற்றும் தனியார் பங்களிப்பு முறையில் அமைக்கப்படும். இதனால வாகன நெரிசல்கள் குறைவதோடு பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு கூடுதல் வருவாய் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சென்னை Mayor Priya சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பேருந்து நிலையங்களை மேம்படுத்த 16 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 4 இடங்கள்ல அமைஞ்சிருக்கிற பேருந்து முனையங்கள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. இதுல முதல்ல வருது மணலி, மண்டலம் 2, வார்டு 21. அடுத்ததா IOCL மண்டலம் 2, வார்டு 38. மூணாவது வருது டோல்கேட், மண்டலம் 4, வார்டு 31. அடுத்ததா சாலிகிராமம், மண்டலம் 10, வார்டு 128. ஸோ இதுக்காக 16 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அதே போல சென்னை மாநகராட்சிக்கு பொதுமக்கள் எளிய வழியில வரி செலுத்துறதுக்கு ஏதுவா பல வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கு. அதன் ஒரு பகுதி தான் QR code வசதி. சொத்து வரி மதிப்பீடு, பெயர் மற்றும் திருத்தத்துக்கான இறுதி ஆணை அறிவிப்பு, புதிய மற்றும் புதுப்பிக்கும் தொழில் உரிமங்கள், தொழில் வரி வழங்கும் அறிவிப்புகளுக்கு புதுசா QR code வசதி ஏற்படுத்தப்படும். இதனால எந்தவித சிரமமும் இல்லாம உடனடியாக வரிகளை செலுத்த முடியும். பொதுமக்களுக்கு பல சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் வழங்குறதுக்கு வாட்ஸ்அப் அடிப்படையிலான தகவல் தொடர்புகளை உருவாக்கிட 4.46 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் இருக்காங்க. வரும் நிதியாண்டுல வருவாய் வரவு 5145 கோடி, வருவாய் செலவீனம் 5214 கோடியா இருக்கும். மூலதன வரவு 3121 கோடி, மூலதன செலவு 3190 கோடி. இது போக பேருந்து சாலைத்துறைக்கு 628 கோடி ரூபாய், மழைநீர் வடிகால் துறைக்கு 1032 கோடி ரூபாய், திடக்கழிவு மேலாண்மை துறைக்கு 352 கோடி ரூபாய், பாலங்கள் துறைக்கு 164 கோடி ரூபாய், கட்டிடங்கள் துறைக்கு 413 கோடி ரூபாய், தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு 9 கோடி ரூபாய், மின்துறைக்கு 50 கோடி ரூபாய், ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்துக்கு 10 கோடி ரூபாய், இயந்திர பொறியியல் துறைக்கு 22 கோடி ரூபாய், கல்வித்துறைக்கு 5 கோடி ரூபாய், சுகாதாரத்துறைக்கு 4 கோடி ரூபாய், மருத்துவ சேவை துறைக்கு 40 லட்சம் ரூபாய், சிறப்பு திட்டங்களுக்கு 179 கோடி ரூபாய், பூங்காத்துறைக்கு 39 கோடி ரூபாய், மண்டலங்களுக்கு 279 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம கவுன்சிலர் வார்டு மேம்பாட்டு நிதி 50 லட்சத்திலிருந்து 60 லட்சமா உயர்த்தப்படும். மேயர் மேம்பாட்டு நிதி 3 கோடி ரூபாயிலிருந்து 4 கோடி ரூபாயை உயர்த்தப்படும். ஸோ இதெல்லாம் தான் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பட்ஜெட்ல அறிவித்த சில முக்கியமான திட்டங்கள். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.